திருப்பி ஆனாலேருந்து வாங்க. ஆமாம்,
இருங்க இருங்க, மடிக்காதீங்க, ஒரு நிமிஷம்.
இதா இருக்கு.
அதான் மாட்டு போகிறோம். அந்த எழுதாச்சு வச்சுட்டா.
ஒன்று சின்ன மாட்டுக்கு போகுது.
செக்கமால்புரம், துரைசாமிபுரம், குமரேந்திரபுரம்,
காளை பிரியன்.
சீவலப்பேரி, திருச்செந்தூர், புதூர் பாண்டியாபுரம். ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள்.
சரிண்ணா,
கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் தள்ளி.
தற்சமயம் என்னாச்சு?
சாரதிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். ரோடு குறுகலான ரோடு, ரெண்டு பக்கத்தும் பள்ளம், ஒரு குறுகிய வளைவு இருக்கு. சாரதிகள் கவனத்திற்கு. இந்த பந்தயத்தை சிறப்பான முறையில கொடி அசைத்து துவக்கி வைக்க வருகை தந்துள்ள எம் சி முருகேச பாண்டியன் தொழில் அதிபர் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாகவும் கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
ஆ
அண்ணே, முதமாடு சங்கரப்பேரி கிராமத்தார்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவித்து வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார். இந்த பந்தயத்தில் சிறப்பான முறையில கொடி அசைத்து துவக்கி வைத்த வருகை தந்துள்ளார் அண்ணன் எம் சி முருகேச பாண்டியன் தொழிலதிபர் ஐரவன்பட்டி அவர்களை வருக வருக என விழா கமிட்டியாளர்கள் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். அதே சீட்டு வாங்குறாரு, கடைசியில இருந்து சீட்டு வாங்கிட்டு வாங்க, ஒன்பதாவது மாதத்துல இருந்து சீட்டு வாங்கிட்டு வாங்க. போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதலாவதாக சங்கரப்பேரி, இரண்டாவதாக கோவிடுபட்டி சக்கமால்புரம், மூன்றாவதாக துரைசாமிபுரம், நான்காவதாக குமரேந்திரபுரம், ஐந்தாவதாக மேட்டூர், ஆறாவதாக கடம்பூர், ஏழாவதாக சீவலப்பேரி, எட்டாவதாக நாலங்குளம் திருச்செந்தூர், ஒன்பதாவதாக புதூர் பாண்டியாபுரம் குமரேந்திரபுரம்.
போடுங்க போடு.
மாடுகளா குதிரைகளா? அந்த பாருங்க, சும்மா ஒரு கிலோமீட்டருக்கு வெறும் கொம்பு தலை கம்பா தெரியுது பாருங்க. மாடுகளா குதிரைகளா? முதலாவதாக சங்கரப்பேரி, இரண்டாவதாக வேலிடுபட்டி சக்கமால்புரம், மூன்றாவதாக கே துரைசாமிபுரம். தேவதனை மட்டும் கொஞ்சம் அட்வான்ஸா ஓட்டி வச்சுக்க. துரைசாமி மேலதான் கல்யாணம் காட்சி பண்ணாதாலும் உட்காந்துருக்கா, பாத்துக்க. மரத்தை பார்த்து ஓட்டுப்பா, அடிச்சு தூக்கிறாத, கொஞ்சம் அட்வான்ஸா ஓட்டிக்க. முதலாவதாக சங்கரப்பேரி, இரண்டாவதாக வேலிடுபட்டி ஜக்கமால்புரம், மூன்றாவதாக கே துரைசாமிபுரம், நான்காவதாக குமரட்டியாபுரம், ஐந்தாவதாக கயத்தார், ஆறாவதாக கடம்பூர், ஏழாவதாக சீவலப்பேரி, எட்டாவதாக நாலந்தலா திருச்செந்தூர், ஒன்பதாவதாக புதூர் பாண்டியாபுரம். ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள். எங்க பாப்பா ஓட்டுனா இதுல ஓட்டு, மாட்டுகளா குதிரைகளா? முதல் இடத்தை பிடிப்பதற்கு கே துரைசாமி புறமா, ஜக்கம்மாள் புறமா, கலிங்க பட்டியா, சங்கரம் பேரியா, குமரட்டியா புறமா, கடம்பூரா, கயத்தாரம்.
கொஞ்சம் ஓடிங்க.
வலது பக்கம் சாரதியா உங்களுக்கு ஒரு கவனம், வலது பக்கம் உங்களுக்கு வலது பக்கம், வலது பக்கம் திரும்பணும், வலது பக்கம் திரும்பணும். வண்டி பைய கை திருப்பா பைய கை திருப்பு, காலையில கொடுத்துட்டாங்க, பைய கை திருப்பா. வேகத்துல கொஞ்சம் அட்வான்ஸ் ஓட்டிங்க. நடந்து கொண்டிருக்கும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள். அங்க பாருங்க, சுமார் ஒரு கிலோமீட்டருக்கு வெறும் கொம்பு தலை கம்பா தெரியுது பாருங்க. மாட்டுகளா குதிரைகளா? காலை சத்திரப்பட்டி காலை நேர பொழுதுல கண்ணுக்கு இனிமையான காட்சிகள்.
ஆமாண்ணே, திரும்பின உடனேவும் கொஞ்சம் தூரம் போயிட்டு நிப்பாட்டிடும்.
காலை நேர பொழுதுல ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள், ஆறு வண்டிகள் தனியாக. வளைவு சாரதிகள் கவனத்திற்கு வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் ஆப்பா.
போங்க போங்க, போட்டு
வீடியோ வண்டி வளைவு கொஞ்சம் அட்வான்ஸ் ஆவா. முதலாவதாக தங்கலப்பேரி, இரண்டாவதாக கலிங்கப்பட்டு, மூன்றாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி, நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் எஸ் எஸ் கருணாகர் ராஜா, ஐந்தாவதாக எஸ்பி ஹோட்டல் கயத்தார்.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்கண்ணே, ஓடிங்க, கொஞ்சம் ஓடிங்க,
ஆறாவது நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ஜக்கம்மாள் புறமா, தீவிர சங்கர பேரியா, எங்க பாப்பா ஓட்டுன இதுல ஓட்டு பரவ கொஞ்சம் பாத்துக்கிட்டு
கொஞ்சம் தள்ளி ஓடிக்கோங்க, கொஞ்சம் தள்ளி ஓடிக்கோங்க. ஆ ரைட், கொஞ்சம் தள்ளியே ஓடிக்கோங்க.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகளில் தற்சமயம் முதலாவதாக வீர நாகம்மாள் துணை விஷ்ணு பிரகாஷ் வேலிடுபட்டி, அனுசியா ஜக்கமால்புரம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை எம் எம் ராஜா பிரதர் சங்கரப்பேரி, இரண்டாவதாக வீர நாகம்மாள் துணை விஷ்ணு பிரகாஷ் வேலிடுபட்டி அனுசியா ஜக்கமால்புரம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கலிங்க காளியம்மன் துணை Kalingapatti R S Sureshkumar Iyengar bakery A Duraisamipuram. நான்காவதாக கலிங்கப்பட்டி காளியம்மன் துணை நம்பிராஜன் நம்பிராஜன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக மொட்டைசாமி துணை மாடசாமி துணை ஆதிலட்சுமி குமரட்டியாபுரம் விஷ்ணு காயலூர்னி காயலூர்னி. நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகள் ஏழு வண்டிகள் தனியாக நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்பது வண்டிகளில் ஏழு வண்டிகள் தனியாக. முதல் இடத்தை பிடிப்பதற்கு ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை எம் எம் ராஜா பிரதர் சங்கரப்பேரி. இரண்டாவதாக வீர நாகம்மாள் துணை விஷ்ணு பிரகா வேலிடுபட்டி அனுசியா ஜக்கமால்புரம். மூன்றாவதாக காளியம்மன் துணை Kalingapatti R S Sureshkumar Iyengar bakery. நான்காவதாக வானமாமலை பெருமாள் துணை S P hotel S I Gandhiraja Kayathar. ஐந்தாவதாக தூத்துக்குடி மாவட்டம் S P S P Karunakara Raja இளைய ஜமீன்தார் கடம்பூர். ஆறாவதாக மொட்டைசாமி துணை மாடசாமி துணை ஆதிலட்சுமி குமரட்டியாபுரம் விஷ்ணு காயலூர்னி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக நாலத்தலா உதயம் துரைப்பாண்டியா திருச்செந்தூர் நெல்லையப்ப யாதவ் ஓட்டி வருகின்ற சாரதி மாஸ்தானம்.
சைடில் கொஞ்சம் தள்ளி போய் கொஞ்சம் அட்வான்ஸாகவே போங்க.
எங்க பாப்பா வல்லநாடு முருகனா, ஆரி ராஜாவா, செல்லசாமியா, பரிவாள் முருகேசனா, பேரங்குளம் சக்கரபாணியா, நம்பிராஜனா? எங்க பாப்பா ஓட்டுன ஐய பாப்பா ஐய பாப்பா வேல்சாமி சென்டர்ல போ.
வேல்சாமி.
நீ பந்தயம் பார்க்க நினைக்காத, சென்டர்ல போ, சென்டர்ல வச்சுக்க, சென்டர்ல வச்சுக்கப்பா வேல்சாமி, சென்டர்ல வச்சு அப்படியே சரியா போ. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசினை பெறுவதற்கு ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை எம் எம் ராஜா பிரதர் சங்கரப்பேரி. இரண்டாவதாக காளியம்மன் துணை Kalingapatti R S Sureshkumar bakery K Duraisamipuram.
ஆ இருங்க. இடம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
மூன்றாவதாக வீரநாகம்மாள் துணை விஷ்ணு பிரகாஷ் வேலிடுபட்டி அனிசியா ஜக்கமால்புரம்.
ஆ இடம் போட்டும் போட்டும் போட்டும்,
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா தீவனம் தேவி.
ஒதுக்கிருங்க. எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்கண்ணே எடுத்துக்கோங்க. ஓட்டிக்கோங்க.
கயத்தார். ஆறாவதாக
ரொம்ப ஒட்ட வேண்டாண்ணே, கொஞ்சம் தள்ளியே ஓடிக்கோங்க, தள்ளியே ஓடிக்கோங்க.
கருணாகரராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் கடம்பூர் ஓட்டி வருகின்ற சாரதி பேரங்குளம் சக்கரபாணி.
அங்கே இருங்க.
ஏழாவதாக முருகசாமி துணை மாடசாமி துணை ஆதிலட்சுமி குமரட்டியாபுரம் கிருஷ்ண காயலூர்னி. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நம்பி ராஜனா, ஆரி ராஜாவா, வெள்ளசாமியா, வல்லநாடு முருகன் வல்லநாடு முருகன் எங்க பாப்பா ஓட்டுன இதுல ஓட்டு ஆர்வம் எனக்கு புரியுது. கடுமையான போராட்டம். நம்பி ராஜனா, ஆரி ராஜாவா,
போட்டுண்ணே, முன்னாடி சைடு சைடு டிக்கெட்
நாகம்மாள்
வீடியோ போட்டு
வீடியோ வண்டி வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துக்க. ரசிகன் கொஞ்சம் அட்வான்ஸா வாப்பா. ஆ வா வா கொஞ்சம் அட்வான்ஸா வா. முதலாவதாக வீர நாகம்மாள். வண்டி அப்படியே போட்டு, வண்டி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே போயிட்டே இருப்போம். இரண்டாவதாக ராயலனே ராயலனே வண்டியில போட்டு அண்ணே அண்ணே பைக் கொஞ்சம் போட்டு, பைக் கொஞ்சம் அட்வான்ஸா போயிருங்க, பைக் கொஞ்சம் அட்வான்ஸா போயிருங்க, பைக் அட்வான்ஸா போயிருங்க. ஏ பச்சை கொடி வர்றதுக்கு முன்னாடி பார்த்து சுத்திக்கப்பா. பச்சை கொடி வர்றதுக்கு முன்னாடி அந்த பாலம் இருக்க வேல்சாமி. ஏ இந்த பூச்சிட்டேன்னு வரலையா? ஏ அந்த இதுல ஒரு இந்த ஆரம்பத்தை தாண்டே ஒரு பாலம் இருக்கும்.
போட்டு முன்னாடி
மாறி ராஜாவா? சரி, அடுத்து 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 வேல்சாமி அடுத்து கடுமையான போராட்டம். முதலாவதாக சக்கமால் புறமா மாறி மாட்ட வருதா பச்சை கொடியில வந்து பச்சை கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும். மாநில மாவட்ட சங்க வீரர்களுக்கு உட்பட்டு பச்சை கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும்.
ஏழுல வரும்.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை தனக்கே ஒரு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்.
நான் போட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஒன்பதாவது ஸ்ரீ சென்னை கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் ஆர் பேச்சியம்மா புதூர் பாண்டியாபுரம் துரோகி புதூர் ரெட்டியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கம்மாள் ஐந்தாவதாக வானமாமாலை பெருமாள் துணை. அர்றாப்பா அர்றாப்பா. ஆமா, கடுமையான போராட்டம். நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். எம் எம் ராஜா பிரதர்ஸா எங்க பாத்துருவான், எங்க பாத்துருவான்? ஜக்கமாபுரம் செல்வமா, சங்கரப்பேரி மாரிராஜாவா? எங்க வாப்பா ஓட்டுங்க, இதுல ஓட்டு இடையில யாரும் உதவி பண்ணாத. வீடியோ மைக்கொண்டி போட்டு, மைக்கொண்டி லேசா போட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா சிவலப்பேரி சிவலப்பேரி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேசன் வரதா. இரண்டாவதாக ஸ்ரீ பதினெட்டாம் கருப்பசாமி துணை எம் எம் ராஜா பிரதர் சங்கரப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி மாரிராஜா கலை. மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு வீர நாகம்மாள் துணை விஷ்ணு பிரகாஷ் வேலிடுபட்டி அனுசியா ஜக்கமால் புறமா.
கருப்பா உள்ள வராத கருப்பா.
நான்காவதாக மொட்டை நான்காவதாக ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் துணை ஆர் பேச்சியம்மா புதூர் பாண்டியாபுரம் உத்தன் ரோகிதா.
என்ன எங்கிட்டு போ, இங்கிட்டு போங்க. அவன் தான் சொல்றானே, நீ ஏன் உள்ள வரையா?
எங்க பாப்பா, எங்க பாப்பா?
ஓடிங்க ஓடிங்க.
ஜக்கமால்புரம் செல்வமா, ஜக்கமால்புரம் செல்வசாமியா?
மறுகால் தலை முருகேசனா மாரி ராஜாவா? ஓட்டுனா இதுலயா ஓட்டு? நான்கு பரிசு இருபத்தி ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு சக்கமால் வீடியோ வண்டி வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வந்திருக்கேன். வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வந்திருக்கேன். காலை பெரிய ரெகுலர் சிஎம் பூரா வந்திருக்கேன். ரெகுலர் சிஎம் பேரு தான் அடிக்கடி வாயில வருது. ஆனா எங்களெல்லாம் எடுக்காத, பாட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு வா. ஆ எங்களெல்லாம் எடுக்க மாட்டியா? கடுமையான போராட்டம். முதல் இடத்தை இருபத்தி ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு முத்தான முதல் பரிசு இருபத்தி ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா தீவன பேரியா பதினெட்டாம் படி கருப்பணசாமி துணை எம் எம் ராஜா பிரதர்சா மாரி ராஜாவா மரியாள் துணை முருகேசனா சக்கமால்புரம் செல்லசாமியா சக்கமால்புரம் செல்வமா? எங்க பாப்பா ஓட்டுனா இது இல்லையா ஓட்டு? விட்டது ஒன்பது வண்டி, வர்றது நாலு வண்டி.
கொஞ்சம் ஓடிங்க, கொஞ்சம் ஓடிங்க, அந்த ஓரம் வாங்க.
நான்கு வண்டிகள் முதலிடத்தை பிடிப்பதற்கு நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். போட்டுப்பா போட்டுப்பா மைக்கொண்டிய வேல்சாமி எங்க பாப்பா? வரதனா தலையா சரவணனா எங்க பாப்பா? ஓட்டுனா இது இல்லையா ஓட்டு? மாடுகளா குதிரைகளா? காலை நேர பொழுதுல கண்ணுக்கு இனிமையான காட்சிகள். அகிலாண்டபுரம் சத்திரப்பட்டி இளைஞர்கள் மற்றும் கிராம பொதுமக்களால் நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் சிறிய மாட்டு ஒன்பது வண்டிகளும் நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் நான்கு வண்டிகள் தனியாக. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பதினெட்டாம் படி கருப்பண்ண சாமி துணையா எம் எம் ராஜா பிரதர்ஸா கடுமையான பின்னாடி வண்டி ஏறிக்கப்பா, ரசு மட்டும் ஓட்டிக்கப்பா.
போட்டு போட்டு
வீடியோ வண்டி உங்களை தான் சத்தம் போடுறாப்ல அண்ணே. ஏதோ ரேகா ரசிகர் தான் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்றாப்ல. இந்த வருதான் கூப்பிட்டு சொல்றாப்ல. பாப்பா கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துக்கப்பா. பாப்பா பாப்பா கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துக்கப்பா. ஜூம் பண்ணிக்கப்பா, நல்லா ஜூம் பண்ணிக்க. ஜூமிங் வந்து போட்டிருக்கியா இல்லையா? ஆ வா, ஜூமிங் பண்ணி எடுத்துக்கப்பா. கடுமையான போராட்டம். ஒன்பது வண்டிகளில் நான்கு வண்டிகள் தனியாக, விட்டது ஒன்பது, வர்றது நாலு. எங்க பாப்பா மாடுகளா குதிரைகளா?
ஓடிங்க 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 ஓடி.
கண்கொள்ளா காட்சியப்பா. அங்க பாரு, ஒரு கிலோமீட்டருக்கு வெறும் கொம்பு தலை கம்பா தெரியுது பாரு. எங்க பாத்துருவா? மூத்த சாரதியா இந்த சாரதியா? எங்க பாப்பா? சக்கமால்புரம் செல்லசாமியா மருகால் சிலை முருகேசனா மாரி ராஜாவா? எங்க பாப்பா ஓட்டுன இதுல ஓட்டு? நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துப்பா. மைக் வண்டி வேல்சாமி லேசா ஓட்டிக்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக வானமாமாம்பலம் பெருமாள் துணை S P hotel S I Gandhiraja Kota ஓட்டி வருகின்ற சாரதி நம்பிராஜா. அது பாரு எதுவுமே தெரியல. கடுமையா அண்ணே பைக் வந்தா கலை பண்ணி வரீங்க. பைக் வேற வண்டி வந்துச்சுன்னா கலை பண்ணி வரீங்க. அண்ணே அந்த அந்த பைக் அண்ணே நாலாம் மாட்டு பிறந்தாடி ஒரு பைக் தயவு செஞ்சு வண்டியை பாட்டுங்க. சொல்றா கேளுங்க. பந்தயம் தயவு செஞ்சு வண்டியை பாட்டுங்க. அந்த பைக்கை கொஞ்சம் அண்ணே அஞ்சாவது மாட்டு பிறந்தாடி வரைய வருங்க. நீங்களும் கொஞ்சம் வண்டியை பாருங்க. மாடு அஞ்சாறு மாட்டை பார்த்துட்டு தான் பிடிங்க. வேல்சாமி நேரத்தை ஓட்டிக்க. வேல்சாமி ஓட்டிக்க ஓட்டிக்க. அண்ணே அந்த நான் அஞ்சாவது மாட்டுக்கு பொறுத்தாடி ஒரு டூ வீலரு தயவு செஞ்சு கொஞ்சம் ஓரம் ஓட்டிக்கங்க. மாடு மாட்டை பார்த்தா தான் பிடிக்கும். பூரா உழைப்பு உள்ளோட்டி பூரா உழைப்பு. யாரு மெத்தையில கொண்டு வச்சு உட்காரல.
ஏ வர்றா, ஏறிக்கப்பா, வர்றா, ஏறிக்கப்பா, ஏறிக்கப்பா. தம்பி சரவணா, மாடு விரசு மட்டும் ஓட்டிக்கப்பா, விரசு ஓட்டு. சரி சரி சொல்லிட்டேன், விரசு மட்டும் ஓட்டிக்கப்பா.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
சரி, நீங்க சண்டை ஐயா, மாடு விரசு மட்டும் ஓட்டிக்கங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பணசாமி துணை எம் எம் ராஜா பிரதர் சங்கர பேரு ஓட்டி வருகின்ற சாரதி மாரிராஜா சரவணா. இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவரத்தை ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேசார். மூன்றாவதாக வீர நாகம்மாள் துணை விஷ்ணு பிரகாஷ் மேலிடுபட்டி மேலிடுபட்டி அனுசியா சக்கமால்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி சக்கமால்புரம் செல்வ செல்லசாமி கலை. நான்காவதாக கடைசி சீட்டிலிருந்து கடுமையான போராட்டத்துக்கு பிறகு ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் துணை ஆர் பேச்சியம்மாள் புதூர் பாண்டியாபுரம் உப்பன் ரோகி குமர் ரெட்டியாபுரம்.
இந்த ஓடி
சாரதிகள் கவனத்திற்கு ஒரு வளைவு, வளைவு உங்களுக்கு இடது பக்கத்து வளைவு. சாரதிகள் கவனத்திற்கு உங்களுக்கு இடது பக்கத்து வளைவு.
போடுங்க போடுங்க.
கயிறு பத்திரம், கொடி பத்திரம், கயிறு பத்திரம், கொடி பத்திரம், வண்டி பத்திரம். பானை இருக்குப்பா, பானை இருக்கு, இழுவ கம்பி இருக்கு, எல்லாமே இருக்குப்பா. கோடு இருக்கு, அனைத்து இருக்குப்பா. மாடுகளா குதிரைகளா விட்டது ஒன்பது, ஆனா வர்றது நாலு. எங்க பாப்பா ஓட்டுனா எங்க பாப்பா மாறி ராஜாவா சக்கமால்புரம் செல்லசாமியா? வீடியோ வண்டி ரெண்டுல கொஞ்சம் மாடு அட்வான்ஸ் ஆகிறோம், ஓட்டிக்கங்க. வேல்சாமி ஓடுப்பா, வேல்சாமி தூக்கு, வேல்சாமி.
ஓடுங்கண்ணா ஓடுங்க ஓடுங்க.
கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு மாரி ராஜாவா டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா தீவிர பெரியா. எங்க பாப்பா இருபத்தி ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு மாரி ராஜாவா அருகால் தலை முருகேசனா? எங்க பாப்பா ஓட்டுன இதுல ஓட்டு மாடுல ரெக்கை கடிக்கிட்டு பறக்குதியா. உள்ளோட்டி கூட உழைப்பு உழைப்பு உழைப்பு. நான்கு வண்டிகள், நான்கு வண்டிகள் தனியாக மூன்றாவது நான்காவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வீர நாகம்மாள் துணை விஷ்ணு பிரகாஷ் மேலிடப்பட்டி அனுசியா சட்டமால் புறமா ஸ்ரீ செல்வ முத்து விநாயகர் துணை ஆர் பேச்சியம்மாள் புது பாண்டியாபுரம் உதன் ரோஹித் குமரட்டியாபுரமா? எங்க பாப்பா, எங்க பாப்பா? அருமையான கிளைமேட், அருமையான ஓட்டு. மாடுகளா குதிரைகளா கண்கொள்ளா காட்சியப்பா. சத்திரப்பட்டியின் காலை நேர பொழுதுல கண்ணுக்கு இனிமையான காட்சிகள், கண்ணுக்கு இனிமையான காட்சிகள் தான். வீடியோ வண்டி, வீடியோ வண்டி ஏக்கா ரசிகா பாத்துக்கிட்டே போறியா? ஏன் வேன் போட்டுப்பா வேல்சாமி. தேவ தடம் தான் கொஞ்சம் ஓட்டி வச்சுக்கா. மாடு ஓட்டுறாங்க, எள்ளு ஓட்டு ஓட்டுவாங்க, கொஞ்சம் அட்வான்ஸா ஓட்டிக்க, அட்வான்ஸா ஓட்டி ஓரம் கட்டிக்க நம்மளுக்கு. அப்படியே போ, அப்படியே போ, அதுக்கு மேல ரொம்ப ஓட்டாத. கடுமையான போராட்டம், மழை வேற வந்துருச்சு. மாடுகள குதிரைகளா விட்டது ஒன்பது, வர்றது நாலு. தலை சிறந்த மாடுகள், மதிப்பு மிகு மாட்டினுடைய உரிமையாளர்கள், திறமை மிகு சாரதிகள் கலந்து கொள்ளும் மாபெரும் மாபெரும் வேல்சாமி ஓகே.
எங்க பாத்துறோம் மாரி ராஜானா மருகால் தலை முருகேசனா? எங்க பாப்பா ஓட்டுனா இதுலயா ஓட்டு? எம் எம் ராஜா பிரதர் சீவல பெரியா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக தெற்காம்பியா சீவல பெரியா அங்கன பெரியா சீவல பெரியா. மழை வந்துருச்சியா? மழை வந்துருச்சியா? எங்க பாப்பா நல்ல கேள்வி ஓட்டியா? எங்க எடுத்துட்டு அடிக்காமையா? ஏய் அடிக்கிறியா? எங்க பாப்பா ஓட்டுனா இதுல ஓட்டு? மழை வேலை வருதியா? ஓட்டு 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 ஓட்டு.
ஐயோ,
என் துட்டு வர என் துட்டை வர்ணையாளர் ஆட்டம். கடுமையான போராட்டம், கடுமையான எல்கை ஓட்டு எல்லைக்கு குத்துவிளக்கை பெறுவதற்கு மாறி ராஜாவா கோட்டை வெற்றி கோட்டை சுழல் கோட்டை சுழல் கோட்டையை பெறுவதற்கு சங்கர பேரியா சீவல பேரியா? எங்க பாப்பா மருகால் தலை முருகேசனா? தள்ளி போகாத, தள்ளி போகாத, ஓரங்கட்டு உள்ள ஓரங்கட்டு. முன்னாடி போ, முன்னாடி போயா. விளைங்கப்பா. அப்படியே மாடு எல்லாம் மறுத்து யாரும் உதவி பண்ணாத, யாரும் உதவி பண்ணக்கூடாது.
ஏன் இதில் நிப்பாட்டி இருக்கக்கூடாது என்னண்ணே? அப்படியே ஓட்டிக்கோங்க, நிப்பாட்டக்கூடாது.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்தில் முதலாவதாக சங்கரப்பேரி, இரண்டாவதாக சீவலப்பேரி, மூன்றாவது நான்காவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்கோங்க, ஓட்டிக்கோங்க, ஓட்டுங்க, ஓட்டுங்க, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க.
செல்லச்சாமியா செல்வோமா, செல்லச்சாமியா செல்வோமா, செல்லச்சாமியா செல்வோமா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக சக்கமால்புரம் செல்லச்சாமி, நான்காவதாக ரோஹித் குமரராஜா.